இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி பதினெட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி வைகாசி நான்கு, கிழமை ஞாயிறு, நட்சத்திரம் உத்திராடம், திதி சஷ்டி, கரணம் கரசை, பட்சம் தேய்பிறை, நித்திய யோகம் சுப்பிரமம். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை உள்ளது. இன்றைய திதி சஷ்டி நாளை காலை ஆறு பதினொன்று வரை உள்ளது. இன்றைய கிரக நிலைகள். இன்றைய சூழ நிலைகள். சூழ பரிகாரமாக வெள்ளம் ஒன்றை விட்டு வெளியில் செல்லலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு இருபத்தி ஒன்பது முதல் எட்டு ஐம்பத்தொம்பது வரை, பிறகு பத்து ஐம்பத்தொம்பது முதல் பதினொன்று ஐம்பத்தொம்பது வரை. இன்றைய கௌரி.
கணவனுக்கு பரணி, மனைவிக்கு அஸ்வினி இந்த அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு நட்சத்திர பொருத்தம் இல்லை. பஞ்சபட்சி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அரசு ஊன் இரண்டு நிலைகளில் வரும் நேரங்களில் உங்கள் முக்கியமான காரியங்களை செய்தால் வெற்றி வாய்ப்பு அதிகம்.